Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். விஜய் மல்லையா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். கிங்ஃபிஷர் அப்படின்னு உடனே இதை நினைக்கிறவங்க ஒரு சாரார், அவருடைய கிங்ஃபிஷர் ஃப்ளைட்டை பற்றி தெரிஞ்சவங்க ஒரு சாரார். அவர் வந்து என்ன பண்ணார்னா, ஒரு எட்டாயிரம் கோடி பேங்கில் கடன் வாங்கி அவருடைய பிஸ்னஸுக்காக வாங்கினார். வாங்கினவர் திருப்பி கொடுத்தாரான்னா கொடுக்கல. அதோடு மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாறு அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ என்ன செஞ்சார், கடன் எதுவும் அடைக்காமல் இந்தியாவை விட்டு தப்பி ஓடி இங்கிலாந்தில் அடைக்கலம் அடைஞ்சிட்டார். அங்கே தான் இப்போ இருக்கிறார். இப்போ என்ன செஞ்சாங்கன்னா, மத்திய சர்க்கார் வந்து ஒரு பதினாலாயிரத்தி நூற்றி முப்பது கோடி, அதாவது வாங்கினது எட்டாயிரம், அதுக்கு வட்டியெல்லாம் போட்டு ஆறாயிரம் சில்லறை வட்டி போட்டு பதினாலாயிரத்தி நூற்றி முப்பது கோடியை அவருடைய வங்கி கணக்கெல்லாம் முடக்கி அதிலிருந்து வசூல் பண்ணி அந்தந்த வங்கிகளுக்கு திருப்பி கொடுத்துருச்சு. நிர்மலா சீதாராமன் இதை பார்லிமெண்ட்டில் சொன்ன உடனே அவர் அங்கே இங்கிலாந்தில் இருக்கிற ஒரு சமூக ஊடகங்களில் கொய்யோ முறையோன்னு கத்திட்டு கிடக்கிறார். அதாவது அவர் இங்கே இருக்கும்போது அவருடைய சொத்துக்களை கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது ஒன்று பண்ணி அடைச்சிருக்கலாம். ஆனால் என்ன செஞ்சிட்டாரு, நம்மளை ஏமாத்துகிற மாதிரி ஏமாற்றி இந்திய அரசாங்கத்தை ஏமாற்றிட்டு வெளிநாடு தப்பி ஓடினார். அப்படி இருக்கும்போது காங்கிரஸ்காரங்க மாதிரி பிஜேபி அரசு நமக்கு வந்து காப்பாற்றும், நம்மளை காப்பாற்றும், நம்ம மேலே எந்த ஆக்ஷனும் எடுக்காது அப்படின்னு அவர் நினச்சார். ஆனால் நடந்தது என்ன, நிதித்துறை வந்து என்ன செஞ்சிருச்சு, ஆறாயிரத்தி நூற்றி முப்பது கோடி வரியோட வட்டியோட ஏற்கனவே வாங்கின எட்டாயிரத்தோட பதினாலாயிரத்தி நூற்றி முப்பது கோடியை வசூல் செஞ்சு அந்தந்த பேங்குக்கு திருப்பி கொடுத்துருச்சு. இவர் நினச்சாரு, காங்கிரஸ் ஆட்சி மாதிரி தான் பிஜேபி ஆட்சியும் இருக்கும், நம்மளை கை வைக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சாரு. ஆனால் நடந்தது என்ன, உடனே கை வச்சாச்சு. கை வச்சதோடு மட்டும் இல்லை, பணத்தை பூரா வசூல் பண்ணி வட்டியோடு வசூல் பண்ணி எல்லா பேங்குக்கும் திருப்பி கொடுத்துட்டாங்க. இப்போது வேறு சில ஆட்கள் மேலேயும் ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீரஜ் மோடியாக ஏதோ ஒரு நபர், அப்புறம் இன்னொருத்தர், இவங்க மேலேயும் ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்க. அவங்களையும் கூடிய விரைவில் என்ன செய்வாங்க, வேட்டி உருவிட்டு விட்டுருவாங்க இந்த மத்திய சர்க்கார். அப்படி தான் இருக்கணும். நடவடிக்கை எடுத்தால் தான் மேற்கொண்டு ஏற்கனவே மல்லையா வாங்கினார், திருப்பி கொடுக்கல, அவர் நல்லபடியாக வெளிநாட்டில் தப்பி ஓடி ஜ ஜாலியாக இருக்கிறாருங்கிற நினப்பு மற்ற தொழிலதிபர்களுக்கோ அல்லது பேங்கில் கடன் வாங்கினவங்களுக்கோ வரக்கூடாது. அதனால் அப்படி ஒரு ஆக்ஷனை என்ன செஞ்சுருக்கிறாங்க, மத்திய சர்க்கார் எடுத்திருக்குது. கண்டிப்பாக பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். இது மாதிரி செஞ்சால் தான் இன்னுமே கடன் வாங்குகிறவங்களுக்கு அல்லது ஏற்கனவே வாங்கிட்டு கட்டாமல் இழுத்தடிக்கிறவங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும். அதை மத்திய சர்க்கார் வந்து மிகச்சிறப்பாக செஞ்சுருக்குது. காங்கிரஸ் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை இந்த மத்திய சர்க்கார், அதாவது மோடி அரசு வந்து செஞ்சுருக்குதுன்னா நம்ம அதை கண்டிப்பாக பாராட்டணுமே தவிர வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அதனால் இந்த மாதிரி ஏமாத்துறவங்க, பேங்கில் பணம் வாங்கிட்டு ஏமாத்துறவங்க, கவர்மெண்ட்டை ஏமாத்துறவங்க, கவர்மெண்ட்டை கிள்ளுக்கேரியாக நினைக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் சம்மட்டி அடியை இந்த மோடி அரசு கொடுத்துருக்குது. இதனால் கடன் வாங்கின தொழிலதிபர்கள் கொஞ்சம் கலக்கத்தில் தான் இருக்கிறாங்கங்கிறத சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.